Om Sairam. So போன வீடியோலயே நம்ம பார்த்துருந்தோம் வேல்மாறல் அப்படிங்கிற அந்த பாராயண முறைகளை நான் வந்து எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன், எப்படி நான் வந்து அதை கத்துக்கிட்டேன், எனக்கு முருகன் வந்து எப்படி உணர்த்தினாரு அப்படிங்கறத நான் வந்து போன வீடியோல சொல்லியிருந்தேன். அதே போலதான் வேல்மாறல் வந்து அந்த வீடியோவே ஆக்சுவலா நான் அந்த பாராயண பூஜை வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த பாராயண முறை வீடியோவே வந்து செம பீக்ல நல்ல வேகமா அது வந்து ரீச் ஆயிட்டு இருக்கு, மக்கள்கிட்ட நல்ல வியூஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கறதையும் நான் சமீபமா நோட்டீஸ் பண்ணேன். Thank you so much. அதுல நிறைய பேர் இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கு, எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு, நாங்க இதை பார்த்து உடனே வேல்மாறல் வந்து நாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதை பார்க்கும்போது உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து பண்ணுங்கன்னு தான் நான் சொல்வேன். வேல்மாறல் பூஜை வந்து சக்தி வாய்ந்த பூஜை அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு சூப்பரான உதாரணமா தான் இருக்கும். அப்படி இன்னைக்கு வீடியோல நம்ம போன வீடியோல பார்த்ததோட கண்டினியூஷன் தான் பார்க்க போறோம். வேல்மாறல் படிச்சதுனால எனக்கு முருகன் வந்து காட்சி கொடுத்தாரா இல்லையா, அப்படி கொடுத்தாரு அப்படின்னா எப்படி கொடுத்தார், வேல்மாறல் படிச்சா முருகன் நிச்சயமா காட்சி கொடுப்பார் அப்படின்னு சொல்றாங்களே, அது எப்படி எனக்கு நடந்துச்சு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் பாருங்க, நம்பிக்கை இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிருங்க. நம்ம வீடியோக்குள்ள போலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. சோ நான் போன வீடியோலயே சொன்ன மாதிரி எனக்கு வந்து எப்படி பூஜை பண்றது அப்படிங்கிற அந்த பாராயண முறையை எனக்கு வந்து கற்றுக் கொடுக்கறாரு. அதுக்கப்புறம் அந்த பாராயண முறையை நான் வந்து ஃபாலோ பண்றேன். ஸ்டார் போட்டு சரவண பவ அப்படின்னு எழுதுறேன். எழுதி நடுவுல ஓம்ல நான் வேலை வைக்கிறேன். வேலை வச்சு பூவால பூஜை பண்றேன். இந்த மாதிரி நான் 2 நாள் தான் பூஜை பண்ணேன். மூணாவது நாள் எனக்கு முருகன் கனவுல காட்சி கொடுத்துட்டார். எனக்கு ஒரு கனவு வருது. அது என்ன கனவு அப்படிங்கறத உங்களுக்கு நான் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நான் வந்து எங்கேயோ ஒரு மலை கோயிலுங்க, அந்த மலை கோயில் பக்கம் போய்கிட்டு இருக்கேன். அது வந்து ஒரு முருகனுடைய கோயில் அப்படின்னு எனக்கு தெரியுது. அந்த மலை கோயில் பக்கம் அதை நோக்கி நான் நடந்து போய்கிட்டு இருக்கேன். அங்க ஒரு கூட்டமா இருக்கு. அங்க வந்து ஒரு லைன் நிக்குது, ஒரு வரிசை நிக்குது, முருகனுடைய தரிசனத்துக்காக ஒரு வரிசை நிக்குது. அந்த வரிசையில நானும் போய் நிக்கிறேன். லைன்ல நின்னுகிட்டு இருக்கும் போது நான் வந்து இப்படி திரும்பி பாக்குறேன். அங்க ஒரு லேடி இருக்காங்க. அந்த லேடியோட கையில ஒரு வேல் இருக்கு, வந்து தங்க வேல், தங்கத்துல இருக்குங்க. நான் வந்து தங்கத்துல வேல் பாக்குறேன். அப்ப நான் அந்த வேல் இப்படி திரும்பி பார்க்கும்போது அந்த லேடி வந்து கீழே உட்காந்துட்டாங்க. கால் வலிக்குதுன்னு சொல்லி கீழே உட்கார்றாங்க. அப்ப நான் அந்த வேலையே பாத்துக்கிட்டு இருக்கேன். அப்ப நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அந்த வேல் மட்டும் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நான் கேட்டது என்னுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம், பார்க்கலாம் அந்த வேல் கிடைக்குதான்னு அப்படின்னு சொல்லி நான் அந்த வேலையே பாத்துக்கிட்டு இருக்கேன். அந்த அம்மா வந்து கையில வேல் வச்சுக்கிட்டு இருக்க அந்த அம்மா வந்து திடீர்னு எந்திரிச்சு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கேயோ போக ஆரம்பிச்சிட்டாங்க. போகும்போது நான் அந்த அம்மாவையே பாக்குறேன். அந்த வேல் வந்து முருகனுடைய போட்டோவா மாறிடுச்சு. அந்த வேல் கையில வச்சிருக்கிற வேல் வந்து முருகன் படமா மாறிடுச்சு. ஆனா அந்த வேல் வந்து எனக்கு கிடைக்கல. அதோட அவங்க வந்து அப்படியே போயிட்டாங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நான் லைன்ல அப்படியே போய்கிட்டு இருக்கேன். கோயிலுக்குள்ள போயிட்டேன். கோயிலுக்குள்ள போனா நான் சட்டுன்னு பாக்குறேன், என் கால்ல செருப்புங்க. அடடா, நான் கால்ல செருப்பு போட்டிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நான் கால்ல செருப்போடவே கோயிலுக்குள்ள போயிட்டேன். சரிங்களா, கோயிலுக்குள்ள போயிட்டேன். அந்த நான் முருகனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் நோட்டீஸ் பண்றேன் என் கால்ல செருப்பு இருக்குன்னு. அப்புறம் அடிச்சு பிடிச்சு ஐயோ என் கால்ல செருப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் வெளியில போய் நான் செருப்பை விட்டுட்டு திரும்ப குடுக்குடுன்னு கோயிலுக்குள்ள வர்றேன். கோயிலுக்குள்ள வந்த கையோட நான் என்ன பண்றேன் அப்படின்னா, ஒரு துண்டு எடுத்து, ஒரு பச்சை கலர் துண்டு எடுத்து இடுப்புல கட்டி முருகா என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சாஷ்டாங்கமா, ஆம்பளைகள்லாம் சாஷ்டாங்கமா படுத்து நமஸ்காரம் பண்ணுவாங்களா அந்த மாதிரி கீழே படுத்து சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றேன். நமஸ்காரம் பண்ணி நான் முருகன் கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், என்னை மன்னிச்சிரு முருகா அப்படின்னு நான் சொல்றேன். அது சொல்ல சொல்ல பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு ஒரு பையன், எங்க இருந்து ஒரு பையன் வர்றான். அந்த பையன் வந்து சொல்றான் என்கிட்ட, இது ஒரு பெரிய கனவுங்க, பெரிய கனவு. அப்ப நான் வந்து ஒரு பையன் வர்றான். அந்த பையன் வந்து என்கிட்ட கேக்குறான், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி என்னை வந்து அதட்டி கேக்குறான். அப்ப நான் வந்து நடந்ததை சொல்றேன், இந்த மாதிரி நான் தெரியாம கால்ல செருப்பு போட்டு கோயிலுக்குள்ள வந்துட்டேன், அப்படி நான் வந்ததுனால நான் மன்னிப்பு கேட்டு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றேன் அப்படின்னு சொல்றேன். அந்த பையன் வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறான். அப்ப எனக்கும் அந்த பையனுக்கும் சண்டை வருது. அப்ப நான் அந்த பையன் கிட்ட சொல்றேன், முருகனுக்கு ஆணவம் பிடிக்காது தெரியுமா உனக்கு அப்படின்னு நான் சொல்றேன். எப்படி முருகனுக்கு ஆணவம் பிடிக்காது, முருகன் முன்னாடி கை கட்டி வாய் பொத்தி இப்படி குனிஞ்சு மரியாதையா தான் நம்ம நடந்துக்கணுமே தவிர்த்து ஆணவத்தோடு நடந்துக்க கூடாது தம்பி அப்படின்னு நான் அந்த பையன்கிட்ட சொல்றேன். அவ்வளவு ஆவேசமா சொல்றேங்க, ஆவேசமா சொல்றேன். முருகனுக்கு ஆணவம் பிடிக்காது, முக்கியமே மரியாதையா தான் நம்ம நடந்துக்கணும், பணிவாதான் நம்ம நடந்துக்கணும், நம்ம ஆணவத்தோடு நம்ம இருக்க கூடாது அப்படின்னு நான் அந்த பையன்கிட்ட அந்த கனவுல நான் சொல்றேன். சரிங்களா? இத நான் சொல்லிட்டு முருகனை இப்படி பாக்குறேன், திரும்பி பாக்குறேங்க. என் முருகன் சாக்ஷாத் நான் முருகனை பாக்குறேன். அதுவும் எப்படி அப்படின்னா நல்ல கருப்பு கலர்ல முருகன்ங்க. முருகனையும் மயிலையும் பாக்குறேன். ரெண்டு பேரும் அப்படியே கரு கருன்னு கருப்பு கலர்ல இருக்காங்க. அந்த முருகன் வந்து கண்ணும் சிரிப்பும் அப்படி இருக்குங்க. அவ்வளவு ஒரு அழகுங்க, அவ்வளவு அழகான ஒரு முருகன் வந்து கருப்பான மயில், கருப்பான முருகன். இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைமா முருகனை வந்து அப்படியே கருப்பு கலர்ல பாக்குறேன். முன்னாடி கருப்பு கலர்ல முருகன் நிக்கிறாரு. நான் சொல்ல சொல்ல அப்படியே கண்ணை மூடிக்கிட்டாரு. கண்ணை மூடி நான் சொல்றதை அப்படியே கேட்டுக்கிட்டு ஒரு சிரிப்பு சிரிக்கிறாருங்க.
சிரிப்பு சிரிக்கிறாரு. அந்த மயில், கருப்பு மயில் அப்படி அழகா உட்கார்ந்துட்டு இருக்கு. அந்த மயிலும் முருகன் வந்து இப்படியே நிக்கிறாரு, மூடிக்கிட்டு இப்படியே ஒரு சிரிப்பு சிரிக்கிறாருங்க. அதாவது நீ சொல்றது சரிதான், அதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி நான் அந்த பையன்கிட்ட சொல்றேன். நான் சொல்லிட்டு முருகனை இப்படி பாக்குறேன். முருகன் வந்து நான் சொல்றது இப்படி கேட்டுக்கிட்டே அப்படியே சிரிக்கிறாருங்க. அவ்வளவு ஒரு அழகான சிரிப்புங்க, அவ்வளவு ஒரு அழகான சிரிப்பு. என் வாழ்க்கையில இப்படி ஒரு அழகான சிரிப்பு நான் பார்த்ததே இல்லை. அப்படி சிரிக்கிறாரு. அவர் சிரிக்கிறத பார்த்தோன்னே எனக்கு உடனே ஒரு பரவச நிலை, ஒரு சந்தோஷம் ஆகுது. நான் திரும்பவும் அந்த பையன்கிட்ட சொல்றேன், பாத்தையா தம்பி, நான் சொன்னது சரிதான் அப்படின்னு முருகன் சிரிக்கிறாரு. முருகன் முன்னாடி என்னைக்குமே ஆணவத்தோட இருக்கக்கூடாது, கைகொட்டி வாய் பொத்தி குனிஞ்சு பணிவாதான் நடந்துக்கணும் அப்படின்னு நான் திரும்பவும் அந்த பையன்கிட்ட சொல்றேன். சொன்னோடனே நான் மறுபடியும் முருகனை பாக்குறேன். முருகன் இப்படி தலையாட்டுறாரு, ஆமா ஆமா அப்படிங்கிற மாதிரி தலைய ஆட்டுறாரு. கனவு முடிஞ்சுது. இப்படி ஒரு கனவுங்க. ஆனா காலையில எந்திரிச்சோனே இவ்ளோ பெரிய கனவு தெல்ல தெளிவா எனக்கு ஞாபகம் இருக்கு, தெல்ல தெளிவா எனக்கு ஞாபகம் இருக்கு. அடுத்த நாளே டைரியில எழுதி வச்சுட்டேன், என்ன நடந்தது அப்படிங்கறத நான் டைரியில எழுதி வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம மறந்துடக்கூடாது, எந்த ஒரு சீனையும் நம்ம மறந்துடக்கூடாதுன்னு எழுதி வச்சுக்கிட்டேன். அப்ப நான் காலையில எந்திரிச்சோனே எனக்கு வந்து யோசிச்சு பாக்குறேன், முருகன் என் கனவுல வந்திருக்கிறாரு, சாக்ஷாத் வந்திருக்கிறாரு. எனக்கு முருகன் கனவுல வந்தது, அதாவது சாக்ஷாத் அப்படியே நான் பார்த்தது எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு குழந்தை ஆகாத போது என் கனவுல வந்து உனக்கு இரட்டை குழந்தை, எப்படி வானத்துல இருந்து மயிலோட வந்தாருன்னு நான் சொன்னேன் இல்லையா, அதுதான். அதுக்கப்புறம் ஹார்ட்லி அவர் வந்து ஒரு 2-3 டைம்ஸ் என் கனவுல வந்திருப்பார். முருகன் அவ்வளவு சீக்கிரம் அவ்வளவு எளிதில் முருகன் வந்து கனவுல வரவே மாட்டார். அப்படி வந்தாரு அப்படின்னா நம்ம பாக்கியசாலி. எனக்கு ரொம்ப ரேர் தான், ரொம்ப ரேர். எவ்வளவு வருந்தி கூப்பிட்டாலும் வரமாட்டாரு. அதுக்காக நம்ம கொஞ்சம் மெனக்கடணும், கஷ்டப்படணும், அப்பதான் அவர் வருவாரு. அப்படி இத்தனை வருடங்களுக்கு அப்புறம் இந்த வேல்மாறலை என்னை படிக்க சொல்லி அந்த பாராயணம் பண்ணது 3வது நாள் எனக்கு சாக்ஷாத் முருகன் கனவுல வர்றாரு. அந்த கனவுல நான் முருகனை அப்படியே பாக்குறேன். அதுல நான் சொல்ற டைலாக்ஸ் எல்லாம் எனக்கு நினைவுக்கு வருது. கூடவே எனக்கு இன்னொன்னு நினைவுக்கு வருது, நம்ம கால்ல செருப்போட கோயிலுக்குள்ள போயிருக்கோம் அப்படின்னும், இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றோம் அப்படிங்கறதும் எனக்கு நினைவுக்கு வருது. அது காலையில எனக்கு நினைவுக்கு வருது. நினைவுக்கு வந்தோடனே எனக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங்கா இருக்கு. அப்ப இந்த கனவை திரும்ப திரும்ப நான் நினைச்சு பாக்குறேன். அப்ப எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் புரிஞ்சுது, முருகன் நம்ம கிட்ட சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி எதுக்கோ மன்னிப்பு கேட்க சொல்றாரு அப்படின்னு மட்டும் எனக்கு புரிஞ்சுது. ஏன்னு கேளுங்க, இப்ப நான் வந்து அந்த கனவுல கால்ல செருப்போட கோயிலுக்குள்ள போனேன் இல்லையா, முருகன் ஏன் எனக்கு அந்த மாதிரி ஒரு கனவு தரணும்? இதுக்கு பதிலா நான் கையில பூவோட கோயிலுக்குள்ள போயிருக்கலாமே, மாலையை வாங்கிட்டு கோயிலுக்குள்ள போயிருக்கலாமே, இல்ல தீபத்தோட கோயிலுக்குள்ள போயிருக்கலாமே, இந்த மாதிரி என்னவா வேணாலும் இருந்திருக்கலாமே. ஏன் என்னை காலில் செருப்போட கோயிலுக்குள்ள வர்ற மாதிரி எனக்கு ஒரு கனவை கொடுத்தார் அப்படின்னு நான் யோசிக்கிறேன்.
இப்ப இந்த இடத்துல நீங்கெல்லாம் இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? ஏதோ கெட்ட கனவு, நான் கால்ல செருப்போட போயிட்டேன், எனக்கு இது ஏதோ தப்பா தோணுது, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இப்படி நிறைய பேர் கேட்பீங்கல்ல. இந்த இடத்துலதான் நான் கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிப்பேன். என்ன அப்படின்னா, நான் காலையில எந்திரிச்சோனே நான் முருகன் கிட்ட கேட்டேன், என்னவோ நான் தப்பு பண்ணியிருக்கேன் போன பிறவியில, ஏதோ அந்த தவறு அந்த பாவம் தான் இன்னைக்கு என்னுடைய வேலையை என்னுடைய காரியத்துக்கு தடையா நின்னுகிட்டு இருக்கு. நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, கர்மா, அந்த கர்ம வினைதான் காரியத்துக்கு தடையா இருக்கு. அப்ப முருகன் வந்து இத செருப்பில்லாம வேற மாதிரி கனவு காட்டியிருக்கலாம். ஆனா கால்ல செருப்போட கோயிலுக்குள்ள வர வச்சு என்னை சாஷ்டாங்கமா விழுக வச்சு என்னை மன்னிப்பு கேட்க வைக்கிறாரு அப்படின்னா அதுக்கு பின்னாடி என்னாவது ஒரு கனெக்ஷன் இருக்கணும்ல. அது என்ன கனெக்ஷன் அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு புரியுது, ஏதோ ஒரு முன் ஜென்மத்துல நான் தப்பு பண்ணியிருக்கேன், ஏதோ ஒரு பாவம் பண்ணியிருக்கேன், அந்த தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்கல. மேபி நான் நிஜமாலுமே போன பிறவில கடவுள் நம்பிக்கை இல்லாம கோயிலுக்குள்ள செருப்போட போயிருக்கேனோ என்னவோ. ஏன் அப்படின்னா அந்த கனவுல நான் இடுப்புல துண்டு கட்டிட்டு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணும்போது நான் வேட்டி கட்டியிருந்தேன். ஆனா நான் பிரீத்தியா இருக்கேன். அப்ப எனக்கு புரியுது, நம்ம ஏதோ ஒரு ஆண் பிறவியா பிறந்திருக்கிறோம். அந்த ஆண் பிறவி கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு ஆளா இருந்திருக்கலாம். அப்ப கோயிலுக்குள்ள செருப்போட போயிருக்கலாம். அதுக்காக அந்த பிறவியில முருகன் கிட்ட மன்னிப்பு கேட்காமலே இருந்திருக்கலாம். இன்னைக்கு அதே பிறவி முருகனுக்கு அடிமையா வந்ததுக்கு அப்புறம் நீ ஒரு காலத்துல தப்பு பண்ணிருக்கிற, அதுக்கு நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்டியா அப்படின்னு முருகன் நம்ம கிட்ட சொல்றாரு அப்படின்னு எனக்கு உரைக்குது. இது எல்லாமே முருகனே எனக்கு உணர்த்துறாரு. அடுத்த செகண்ட் அன்னைக்கே நான் என்ன பண்ணேன்னா, குளிச்சு முடிச்சு வேல்மாறல் படிச்ச முடிச்சு அடுத்த நிமிஷம் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டேங்க. வீட்டுல இருந்து ஒரு பச்சை கலர் துண்டை எடுத்துக்கிட்டு நான் கிளம்புறேன், கோயிலுக்கு போறேன். கோயில் பூட்டி இருந்தது. கோயில் வாசல்லையே அந்த ரோட்டுலயே முருகா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் நான் இந்த பிறவிலையோ போன பிறவிலையோ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா அந்த தப்புக்கு நான் இன்னைக்கு வரைக்கும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்காம இருக்கேன் அப்படின்னா அது எல்லா தவறுகளுக்கும் எல்லா பாவங்களுக்கும் நான் இப்ப சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிற முருகா அப்படின்னு சொல்லி கைய தூக்கி ஒரு பெரிய வணக்கத்தை போட்டு இடுப்புல துண்டை கட்டி அந்த ரோட்டிலேயே சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணினேங்க. அந்த நிமிஷம் தான் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதாவது நம்மளுடைய கர்ம வினை என்ன நமக்கு தெரியாது, ஆனா கடவுளுக்கு தெரியும்னு நான் சொல்லியிருக்கேன். நம்ம அறிஞ்சு அறியாமலும் ஏதோ ஒரு தப்பு பண்ணிருக்கோம், அந்த தப்புக்கு நம்ம மன்னிப்பு கேட்கல அப்படின்னா அந்த தவறு அந்த பாவம் எத்தனை பிறவி எடுத்தாலும் நம்மளை பின்தொடர்ந்து கொண்டே வரும். நமக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா அந்த நல்லதை தடுக்க செய்யும். அப்ப எனக்கு ஒரு காரிய தடை நடக்குது அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் தான், ஏதோ ஒரு பாவம், நான் செஞ்ச ஒரு தப்பு தான் என்னைய வந்து முன்னேற விடாம தடுக்குது அப்படின்னு புரிஞ்சு நான் அந்த ரோட்டுலயே பூட்டி இருக்கிற கோயில் வாசல்லையே சாஷ்டாங்கமா படுத்து நமஸ்காரம் பண்றேன். இடுப்புல துண்டு கட்டிக்கிட்டு நமஸ்காரம் பண்றேன், மன்னிப்பு கேக்குறேன், கூடவே நன்றியும் சொல்றேன். கனவுல வந்து காட்சியில கொடுத்திருக்காரு. ரொம்ப சந்தோஷம் எனக்கு, ரொம்ப சந்தோஷம். நான் எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரமா நெகட்டிவா எடுத்துக்க மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். உண்மையாலுமே கெட்ட கனவா வந்தா நான் ரொம்ப பயப்படுவேன். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் வந்தது அப்படின்னா நான் யோசிப்பேன், இதுக்கு பின்னாடி என்ன லிங்க் இருக்கு, ஏன், என்ன காரணம், செருப்போட என்ன ஏன் கோயிலுக்குள்ள வர்ற மாதிரி முருகன் காட்டினாரு, அப்ப ஒருவேளை நம்ம ஒரு காலத்துல அப்படி பண்ணிருப்போமோ அப்படின்னு தோணுது. இல்ல அப்படின்னா ஏதோ ஒரு தப்பு பண்ணிருக்கோம், அந்த தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்காம இருந்திருக்கிறேன், அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் அந்த பாவத்திலிருந்து என்னால விடுபட முடியும் அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்ம போய் என்ன தப்பு பண்ணோம்னு தெரியல, நம்ம போய் எதுக்கும் மன்னிப்பு கேட்டலாம், எப்படி நம்ம கனவுல பார்த்தோமோ அதே மாதிரி போய் மன்னிப்பு கேட்டலாம் அப்படின்னு நான் போய் விழுகிறேன், மன்னிப்பு கேட்கிறேன், வீட்டுக்கு வர்றேன். அன்னைக்கு அந்த நாள் வந்து எனக்கு பயங்கர ஒரு குஷி. முருகன் கனவுல காட்சி கொடுத்துட்டாரு, இனி என்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும், நான் என்ன வேண்டுதல் வச்சேனோ அது இனி நடந்துருண்டா அப்படின்னு எனக்கு அவ்வளவு சந்தோஷங்க, அவ்வளவு சந்தோஷம். முருகனுக்கும் அவ்வளவு சந்தோஷங்க. நான் போய் நான் அந்த கனவுல வந்ததை அப்படியே நான் செஞ்சேன் இல்லையா, அதை நான் ஃபீல் பண்ணேன். முருகனுக்கு அவ்வளவு சந்தோஷங்க, அவ்வளவு சந்தோஷம், அப்படியே செஞ்சுட்டாலே இவ அப்படின்னு. நான் அப்படிதான் எப்பயுமே பண்ணுவேன். என்னுடைய கனவுல நான் ஒண்ணு பார்த்துட்டேன் அப்படின்னா நான் அதை செஞ்சே தீருவேன். அது நல்ல விஷயமா இருந்தது அப்படின்னா நான் செஞ்சே தீருவேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நான் அதை செஞ்சேன். அப்படி முருகனை சாதாரணமா நினைக்காதீங்க. முருகன் ஆதி கடவுள். அந்த 4 எழுத்து மந்திரம் ஒரு தாரக மந்திரம் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. வேல்மாறல் படிச்சா முருகன் கனவுல வருவார், காட்சி தருவார் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோவை விட ஒரு நல்ல உதாரணம் எதுவுமே இருக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து வேல்மாறல் பூஜைய பாராயணம் பண்ண ஆரம்பிக்கிறேன். ரொம்ப சீரியஸா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் அதுக்கப்புறம் தான் இன்னும் தீவிரமா சீரியஸா அந்த வேல்மாறல் பூஜையை வந்து பண்ண ஆரம்பிக்கிறேன். ஏன்னா ஆஹா, சொன்ன மாதிரியே முருகன் கனவுல காட்சி கொடுத்துட்டாரே, நான் முருகனை பார்த்துட்டேனே, எவ்வளவு வருஷம் கழிச்சு நான் முருகனை பாக்குறேன், இனி இந்த வேல்மாறலை நம்ம விடக்கூடாது, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என்ன சிரமம் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம இந்த வேல்மாறலை தொடர்ந்து படிக்கிறோம், பண்ணணும் அப்படின்னு ஆணித்தனமா முடிவெடுக்கிறேன். ஊர்ஜிதமா அதுல இருக்க தொடர்ந்து வேல்மாறல் பூஜைய நான் பண்றேன். அப்படி நான் தொடர்ந்து வேல்மாறல் பூஜை பண்ணதுக்கு அப்புறம் என்னுடைய வேண்டுதல் நடந்துச்சா அப்படிங்கறதையெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோல கண்டினியூஷனா பார்க்கலாம். இந்த வீடியோல நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.